2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவின் தோல்வி மேற்கு மண்டலத்தில் இருந்துதான் தொடங்கும் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இன்று காலை 10 மணிக்கு உடுமலை நேதாஜி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டு பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தார். தொடர்ந்து அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அவர் இலவச வீட்டுமனை பட்டாக்கள், ஊராட்சித் துறையின் சார்பில் கலைஞரின் கனவு இல்ல ஆணைகள் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதன் பின்னர் விழாவில் பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், மேற்கு மண்டலத்துக்காரர் என சொல்லிக் கொள்கிற எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியை விட நம் திராவிட மாடல் ஆட்சியில்தான் மேற்கு மண்டலத்தின் அனைத்து துறை வளர்ச்சிகளையும் செய்திருப்பதாக தெரிவித்தார். அதனால் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுகவின் தோல்வி மேற்கு மண்டலத்தில் இருந்துதான் தொடங்கும் என்றும், சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸை எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக சென்று எடப்பாடி பழனிசாமி பொய் பேசுவதாகவும் விமர்சித்தார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மக்களிடையே ஹிட் ஆனதால் எடப்பாடி பழனிசாமிக்கு வயிற்றெரிச்சல் ஏற்பட்டுள்ளதாக விமர்சித்துள்ள முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்று எடப்பாடி பழனிசாமி தன்னை நினைத்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார்.
எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இந்த பகுதிக்கு வந்தா மட்டும் தன்னை மேற்கு மண்டலத்துக்காரன்னு சொல்லிக்கிறார். ஆனா உறுதியோடு சொல்றேன், பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்தை விட நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தான் மேற்கு மண்டலத்தோட அனைத்து துறை வளர்ச்சிக்கும் அதிக திட்டங்கள் சாதனை செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து செய்யப்படும், தொடர்ந்து செய்யப்படும். இதுல செஞ்சுக்கிட்டே இருப்போம். இன்னும் தொடர்ந்து நாங்கள் தான் செய்ய போறோம். அது எந்த மாற்றம் கிடையாது. அதனால சொல்றேன், எந்த தைரியத்தில் எதிர்க்கட்சி தலைவர் இந்த பகுதியிலிருந்து தன்னுடைய பிரச்சாரம் தொடங்கினான்னு எனக்கு புரியல. ஆனால் நிச்சயமா சொல்றேன், அதிமுகவோட 2026 தேர்தல் தோல்வி இங்கிருந்து தான் தொடங்க போகுது. ஏற்கனவே 2024 தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல்களில் இந்த மன்றத்திலிருந்து தான் அவர் தோல்வியை பார்த்துட்டார். அதுதான் வர சட்டமன்ற தேர்தலையும் தொடரப்போகுது. ஊர் ஊரா சுந்தரம் பஸ்ல போய், சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ல போய் பொய்களை கத்தி கத்தி உரக்க பேசினா தன்னுடைய அலங்கோல ஆட்சியை மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைச்சுட்டு இருக்காரு. ஆனா அவர் ஆசையில மண் விழுற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின், நலங்காக்கும் ஸ்டாலின்னு நம்ம அரசோட திட்டங்கள் மக்கள்கிட்ட பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அந்த வைத்தறிச்சல்ல தான் திமுக அரசு மேலும் மேலும் ஸ்கோர் பண்ணிவிடக்கூடாது, மக்களுக்கு நன்மை நடந்துடக்கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனார். ஆனால் நீதிமன்றம் என்ன சொன்னது? அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்த்துக்க நீதிமன்றத்தை நாடுறது தப்புன்னு சொன்னது மட்டும் இல்லை, நம்ம அரசுக்கு முன்னாள் அமைச்சர் CV Shanmugam 10 லட்சம் ரூபாய் நன்கொடை தர மாதிரி மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஃபைன் போட்டு அனுப்பிட்டாங்க. இது உங்களுக்கு அவமானமா இல்லையா?